இந்த விழாவை சிறப்பாக தொகுத்து நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் ராமச்சந்திரன் அண்ணன் அவர்கள் உட்பட அனைத்து நிலை உறவுகள் அம்பேத்கரன் அவர்களின் கொள்கையை ஏற்று கற்பித்து ஒன்று சேர்ந்து இன்றைக்கு புரட்சி செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் வழக்கறிஞர் ராமச்சந்திரன் அண்ணன் அவர்கள். ஒருவன் தனக்காகவும் தனது குடும்பத்திற்காகவும் உழைக்கப்படும் போது அவன் மனிதனாகிறான். அவனே தான் பிறந்த சமூகமும் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று தொடர்ந்து போராட்ட நிலத்தில் இருக்கும்போது அவன் மாமனிதனாகிறான் என்ற காரல் மார்க்சின் தத்துவத்தை ஏற்று இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் வழக்கறிஞர் படித்து தனது குடும்பத்திற்காக கூட அவர் உழைத்திருக்கலாம். தான் எப்படி தன் குடும்பம் செழித்து வளர்கிறதோ அப்படி தான் பிறந்த சமூகமும் வாழ வேண்டும் என்று தொடர்ந்து களத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் ஒரு வழக்கறிஞர் சாமானிய மக்களும் தன்னை சந்திக்க வேண்டும் என்பதற்காக R A Law Information என்ற யூடியூப் செயலியை ஆரம்பித்து நாடெங்கும் மக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மாமனிதரை நாம் தொடர்ந்து இந்த போராட்ட களத்தில் கை கொடுத்து களமிறக்க வேண்டும். எவ்வளவு தோல்விகள் வந்த போதிலும் இந்த போராட்டத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்திலும் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கட்டமைத்து அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அவர்களின் களப்பணியை மிக வே மிக வேகமாக செயல்படுமாறு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக விடுத்து இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் எனது நன்றி தொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரத்துலேருந்து வரேன். என் பேர் கேசவ திருபால். என்ன இங்கே அறிமுகப்படுத்துறது அண்ணன் கிட்ட வந்து ஹரிஷ் தான். தலைப்பு தமிழ்நாடு சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கம். விழிப்புணர்வு சங்கம்னு உடனே எனக்கு பிடிச்சது, விழிப்புணர்வு உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அவரோட உள்ள மட்டும் அடக்காமல் விழி
டீசெண்டாக மரியாதை உண்டு. யாராவது காலைல கால் பண்ணணும்னு அஞ்சு மணிக்கு எந்த அட்வொகேட்டும் வர மாட்டாங்க. சார் சார் உடனே அடிச்ச உடனே காலைல டக்குன்னு ஃபோன் எடுத்தேன் காலைல. சார் இது மாதிரி பிரச்சனைன்னா அப்படியே ஒரு செகண்ட் வந்து சொன்னாங்க. அப்படி டக்குன்னு எனக்கு அந்த ஒரு நல்லா ரொம்ப பெரிய பிடிச்சி அந்த டைமில் டக்குன்னு கூட்ட உடனே ஃபோன் என்னப்பா சார் இது பிரச்சனை சார், நாங்கள் போனோம் சார், இதோ உடனே வரமான்னாரு. அந்த ஒரு இதான சமூக சமூக சார் சார் கண்டிப்பாக நம்ம இருக்கலாம். அதுக்கு அதாவது நம்ம இன்னும் மக்களை ஏற்படுத்துறதுக்கோசரம் இறக்கக்கூடாது. என்னோட காரணம் தான் இங்கே வா சேர்ந்துடா அப்புறம் போன சொல்லக்கூடாது. இதில் போய் சேர்ந்துடா தெம்பா இருக்கணும், எந்த பிரச்சனையும் நம்ம எந்த பிரச்சனையும் கிடையாதா அப்படின்ற மாதிரி நம்ம தோணணும் மனசில். அப்படி தான் இருக்கணும். சமூக சட்டம் வளர்க்கணும் கோசரம் நம்ம வளர்க்கணும்னா வளர்க்கணும், நிறைய வளர்க்கணும். மக்களை பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், கூட்டணும், நம்ம இடத்துக்கு போகணும், சமுதாயத்தை பார்க்கணும். இன்னும் யாரும் பிரச்சனை ஒரு பெருமை தேடி கொடுக்கும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் மாலை வணக்கம். நான் வந்து தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு விழிப்புணர்வு சங்கத்தோடைய சிறுபான்மையினருடைய மாநில தலைவராக இருக்கேன். இது வந்து இந்த சங்கம் வந்து எப்படின்னா அரசியல் சார்ந்த சங்கம். இது அரசியலுக்கும் சங்கத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பொதுமக்கள் கிட்ட போய் பார்க்கும்போதோ இல்லை மக்கள்கிட்ட பேசும்போதோ முதல்ல சொல்லுங்கள், இது அரசியல் சார்ந்த சங்கமே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான சங்கம் இது. அப்படி என்னன்னு சொல்லணும்னா, அவங்களால ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியல, அவங்களால சால்வ் பண்ண முடியலன்னா அவங்க வந்து நம்ம சங்கத்து மூலியமாகவும் அண்ணன் மூலியமாகவும் வந்து நம்ம இது பண்ணலாம். எல்லாரும் தலைவர்கள் தான். ஒரு பொறுப்பு வந்து தலைவர்ன்றது ஒரு பொறுப்பே கிடையாது, எல்லாரும் தலைவர் தான். ஓகேவா? எல்லாரும் தலைவர். தலைவரோட பொறுப்பு என்னன்னா, ஒரு ஏரியாவில் நம்மளோட தமிழ்நாடு சமூக சட்ட விழிப்புணர்வு சங்கம் இருக்குதுன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு கெத்தாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த இடத்துல தலைவர். அந்த பிரச்சனையை எங்கே கொண்டு வரணும், இந்த பிரச்சனை சால்வ் பண்ண கொண்டு வரணும், நம்மளுடைய அண்ணன் மாநில தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் அண்ணன் கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா அந்த அண்ணன் நம்ம என்ன பண்ணோம், அதோட சொல்யூஷன் கொடுப்பாரு. உங்களால் முடியலன்னா அண்ணன் வந்து சொல்யூஷன் எந்த இடத்துல வேணால் நிற்கும். நம்மளோட அண்ணன் டே பகலாக ரொம்ப உழைக்கிற ஒரு அண்ணன். நான் வந்து பள்ளி அண்ணனும் நானும் ஒரே வார்டில் தான் இருக்கிறோம்னு வைங்களேன். அண்ணனுக்கு எனக்கும் கொஞ்ச நாள் நிறைய பழக்கம் இருக்குது. நான் பள்ளி பருவத்துலேருந்து அண்ணனை பார்க்குறேன். நான் நான் பள்ளி பருவத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட அண்ணன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி படித்து ஒரு அண்ணன் பிஏ பிகாம் பிஎல் படிக்க லெவலுக்கு வந்திருக்காங்கன்னா, எங்கள் பாட்டி இருக்காங்க. எங்கள் பாட்டி வந்து இப்போ இறந்துட்டாங்க. அவங்க வந்து கம்யூனிஸ்டில் இருந்து ஒரு வார்டு கவுன்சிலராக போட்டி போட்டு வார்டு ஜெயிக்கல, ஆனால் போட்டி போட்டு இருந்ததுனால அவங்களுக்குலாம் தெரியும் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப மனசு வந்து ரொம்ப தங்கமான மனசு அண்ணனுக்கு. எதுமாரி யாருக்கும் அண்ணன் அண்ணனை பற்றி எதுவும் யாரும் தப்பாக பேசுறதும் கிடையாது. ரொம்ப இது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நான் எங்கே போகிறேன்னு சொல்லி, எங்கே எங்கேப்பா போகிறேன்னு சொல்லி, இந்த மாதிரி தமிழ்நாடு சமூக விழிப்புணர்வு சங்கத்தோட ஒரு மீட்டிங் இருக்குப்பா, நான் போகிறேன்னா உடனே கிளம்புன்னாரு. அதுக்காக நான் சென்னையிலேருந்து வரேன். நான் இந்த மீட்டிங்காகவே நான் சென்னையிலேருந்து வரேன். நான் குடும்பத்தோட சென்னையிலேருந்து வரேன். நான் ஏன்னா நான் வந்து ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், நான் சென்னையில் இருக்கேன். அண்ணன் ஒரு பதிவு போட்டார், குரூப்பில் போட்டார். குரூப்பில் பாட்டோன்னா அப்பா உடனே ஃபோன் பண்ணி, ஏன்பா இதுமாரி மீட்டிங் நடக்குது வரீங்களாப்பா? நான் நான் எந்த வேலையும் வச்சுக்கல, வீக் ஆஃப் போட்டுட்டு கம்பெனியில் பர்மிஷன் வாங்கிட்டு அண்ணனுக்காகவே இந்த சங்கத்துக்கு எப்படியாச்சும் வளரணும்னு சொல்லிட்டு சங்கத்துக்காகவே நான் சென்னையிலேருந்து நேற்று வந்து இன்னைக்கு முடிச்சுட்டு இன்னைக்கு நைட்டு நான் திருப்பி சென்னை கிளம்புறேன். நான் குடும்பத்தோடு கிளம்புறேன் நான் சென்னைக்கு. நான் அதால் மேன்மேலும் இந்த சங்கம் வளரும். அண்ணனுக்கு நீங்களும் நிறையா உழைங்க, சங்கத்தை நல்லா மேல்மேலும் கொண்டு போங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அதெல்லாம் நல்லா முன்னெடுப்பாக போனீங்கன்னா பிற்காலத்தில் வருங்காலத்தில் நம்மளோட சங்கம் மேல்மேலும் வரணும் வளரும். நம்மளை பார்த்து நிறைய பேர் மரியாதை நம்ம மேலே வரும், நம்மளை தேடி வருவாங்க. நம்ம யாரும் தேடி போகிறது கிடையாது. சங்கம் நம்ம வளர்ந்துருச்சுன்னா நம்மளை தேடி எல்லாரும் வருவாங்க. அப்போ நம்ம தான் கொஞ்சம் பெரிய ஆளாக காமிக்கலாம். அதே சொல்லி விடைபெறுகிறேன்.
போடும். இப்போ நீங்களாம் நம்ம எதுக்காக நீங்களாம் ஒரு சமூக ஆர்வலர்கள் தான் இதில் வந்து சேர்ந்துருப்பீங்க. இதில் நம்ம சேரும்போது மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அங்கே கள ஆய்வு பண்ணி அவங்க சமூக பிரச்சனை, அவங்க சொந்த பிரச்சனை, நமக்கான பிரச்சனை, அதுதான் இந்த சட்ட பாதுகாப்பு நம்ம உருவாக்கப்பட்டு அனைவருமே அதை வந்து ஒரு விழிப்புணர்வுடன் நம்ம அடிப்படை சட்டங்கள் முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதை நோக்கத்துக்காக தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அடிப்படை சட்டங்கள் எப்படி தெரியும்னா, நிறைய நம்ம புக்ஸ் படிச்சுக்கலாம், இல்லை வந்து நிறைய கேட்கலாம், இல்லை இது மாதிரி நம்ம சங்கத்தின் மூலியமாக நம்ம ஒரு புக்கு ஒன்று எழுதிட்டு எழுதி கொடுத்தது அடிப்படை சட்ட புத்தகம்னு. அது இயல்பாக எல்லாருக்கும் எளிய வகையில் புரியக்கூடிய வகையில் ஒரு புக்கு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த புக்கும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்து நீங்கள் அதை பயன்பாடு பண்ணுங்க. அதே போல் நம்ம ஊரில் ஒரு ஒரு ஊர்லேயும் நீங்கள் வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து நீங்கள் கையில் எடுக்கணும். அதாவது உங்களுக்கு மக்கள் பிரச்சனை எடுத்து அது எந்த எந்த இடத்துல போய் நம்ம வந்து அழுத்தம் கொடுத்தா, எந்த இடத்துல சட்ட ரீதியான அழுத்தம் எப்படி கொடுக்குறோம், அதுதான் முக்கியம். எந்த இடத்துல இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறோம், அது எதுக்காக கொடுக்குறோம், இந்த விஷயங்கள்லாம் தெரியணும். இந்த இதில் வந்து இவ்வளோ ஊழல் பண்ணி ஒரு கட்டிடம் கட்டுறாங்க, இதை வந்து இப்போ ரைட் டு இன்ஃபர்மேஷன் எப்படி கேட்கலாம், அதுக்கான இருபது ரூபா ஸ்டாம்ப் எழுதி எப்படி யாருக்கு அனுப்பணும், ஒவ்வொரு துறையிலுமே வந்து பொது பொது ஊழியர்களுக்கும் அலுவலகமும் ஒன்று இடத்துல இருக்கு. அங்கே நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் அதை வந்து கேட்கலாம். இது போல கேட்டு சமூக பிரச்சனையை வந்து கையில் எடுத்து நமக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு சட்டத்தை தான் நம்ம உருவாக்கணும். நான் வழக்கறிஞராக இருந்தாலும் தமிழ்நாடு சட்ட பாதுகாப்புல ஒரு சங்கத்தில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறனால தான் சமுதாயத்தில் ஒரு பார்ப்பாங்க. அதே போல தான் உங்களுக்கும் இந்த நம்ம சங்கத்தில் வந்து நமக்கு எல்லாமே ஒரு பெருமை தான். இது நிறைய பேரை வந்து நிறைய இடத்துக்கு கொண்டு சேர்க்கணும், நிறைய நீங்கள் வந்து செய்யணும். அப்ளிகேஷன் வந்து நாளைக்கு கொடுக்குறாப்புல தம்பி, உங்க எல்லாருக்குமே வந்து அதை ரெடி பண்ணுறேன். இங்கேயும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கடலூருக்கு மோஸ்ட்லி கொஞ்சம் கொடுத்துட்டேன் ஐடி கார்டு. நாளைக்கு உங்களுக்கு ஐடி கார்டெலாம் நான் கொடுத்துட்றேன். அப்புறம் நீங்கள் வந்து நிறைய இதில் வந்து நீங்கள் அரசு அலுவலகத்தில் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு சட்ட ரீதியாக கேள்வி கேட்குற அளவுக்கு நீங்கள் எல்லாமே தயாராகணும். அதுதான் நம்ம நோக்கம். அதாவது இது நமக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பு, நமக்கான ஒரு விழிப்புணர்வு சங்கம் தான். நம்மளுக்கு வந்து சட்டத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ சாமானிய மக்களுக்கு சட்டத்தை தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஒரு அரசு துறையில வந்து கேள்வி கேட்க முடியும். அது தெரியாம இருந்தால் போய் அவங்க கே கேள்வி கேட்க முடியாது. அதனால நிறைய பேர் என்னன்னா படிப்பறிவு இல்லாதவங்க கூட இதே போல இன்ட்ரெஸ்டா சமூக ஆர்வலரா ஒரு ஒரு விஷயம் வந்து முன்னெடுத்து நிறைய பேர் வந்துருக்காங்க. நம்ம தானான்னு நம்ம குரூப்ல ஒன்று இருக்கும், தமிழ்நாடு சட்ட பாதுகாப்புன்னு ஒரு குரூப் இருக்கு, ஓகேங்களா. அதுல ஒரு நானூறு பேர் தமிழ்நாடு ஃபுல்லும் இருக்காங்க. அதில் ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமூக பிரச்சனைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த சொல்யூஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய ஃபோன்லேயே கொடுக்குறோம், நேர்லேயே போயிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இது தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையுமே கொண்டு சேர்க்கணும்.
ஆர்டிஐ போட போயிட்டு ஆர்டி சம்மந்தமாக ஒருத்தர் அணுகுனேன் ஒருத்தர். இதில் ஒரு பயமுறுத்துற விஷயம் சொல்கிறாங்க. ஆர்டி போடணும். நான் என்ன பண்ணேன், இந்த இடம் வந்து அரசுக்கு சொந்தமான இடமான்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு கடிதம் ஒன்று பொதுப்பணித்துறைக்கு கடிதம் ஒன்று அனுப்பிச்சேன். இன்னி வரைக்கும் வரல. இந்த வாய்க்கால் அளவு எவ்வளோ, நீளம் எவ்வளோ ஒரு கடிதம் அனுப்பிச்சு பதினஞ்சு நாள் ஆச்சு, ரிசல்ட் வரல. ஆர்டிஐ போடணும்னா அதோட தகவல் கிடைச்சா தான் நம்ம ஆர்டி போட முடியும். சரி, ஆர்டி போடலாம் போடணும் ஒரு அணுகும்போது சொல்கிற ஆர்டி போடாதீங்க. ஆர்டி போடணும்னா அவங்க இருக்கிற பதவியில் இருக்கிறவங்க தான் அந்த அரசு உயர் அதிகாரிகளையும் இருப்பாங்க. அவங்க உங்க தொலைபேசியில் பயமுறுத்துவாங்க, மிரட்டுவாங்க, உங்க ஃபேமிலி இருக்குது அப்படின்னு இதுக்கு ஒரு பயமுறுத்தலாக இருக்காங்க. ஆர்டி போடணும்னு ஆசைப்படுறவங்க ஆர்டி போடுறதுக்கு ஒரு பயமுறுத்துறாங்க. அரசியல் சார்ந்தவங்க உங்கள் வீட்டில் போயிடுவாங்க, உங்களை வாழ விட மாட்டாங்க, உங்களை பிரச்சனை பண்ணுவாங்க. அது ஒரு ஒரு பயமுறுத்தல்.
அப்படிலாம் கிடையாது.
இப்படி ஒரு குரூப் இருக்குது. நம்ம செய்யலாம்னு தோணும் போது கூட நமக்கு வந்து இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் வந்து என்னடா அது இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு வெது செய்ய போனால் ஒதுங்க போக வேண்டியதாக இருக்குது. செய்ய போயிட்டு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா என்னடா அது இப்படி ஒரு பயமுறுத்தலான விஷயம் வருது, சரி ஒதுங்கி போகலாம், பின்வாங்க பின்வாங்க வேண்டிய சூழல் நமக்கு இருக்குது.
ம். அதெல்லாம் நம்ம நீங்கள் துணிச்சலாக அதெல்லாம் கையாண்டு செய்யுங்க. எது வேணாலும் செய்யுங்க, எது வேணாலும் பார்த்துக்கலாம்.